வணக்கம்ங்க, நாங்க பிஸ்மில்லா கார்ஸ் பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல பாருங்க, ஷாப் வீடியோ போட்டு இது பத்தாவது வண்டிங்க. காலையில இருந்தே வண்டி கொடுத்துனுங்க. காலையில ஒரு வண்டி டெலிவரி ஆயிடுச்சு, தென்காசிக்கு போயின்னு இண்டிகோ. அதுக்கு மாதிரி ரெண்டு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. நேத்து வரைக்கும் ஆறு வண்டி கொடுத்துருந்தேன். ஷாப் வீடியோ போட்டு நாலு நாள் ஆகுது, ஆறு வண்டி கொடுத்துட்டு இருந்தேன். இன்னைக்கு மட்டும் பாருங்க நாலு வண்டி முடிஞ்சிச்சு. காலைல ஒரு வண்டி, நடுவுல ரெண்டு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இது இப்போ பத்தாவது வண்டி டெலிவரி. இவங்க எங்க எடுக்காங்கன்னா செஞ்சி செஞ்சி கஸ்டமரு. ஒரு லோ பட்ஜெட்டுக்கு முடிச்சு கொடுத்தா வண்டி பக்கா கண்டிஷன் இருந்துச்சு, டயர்லாம் புதுசா இருந்துச்சுங்க. நம்மளை நம்பி வந்தாங்க, டீலரை தான் கூட்டிட்டு வந்தாங்க. ரேட்டை பேசி நெகோசியேட் பண்ணி வாங்கி கொடுத்தேன். பக்கா கண்டிஷன் இருந்துச்சு. செஞ்சி கஸ்டமர் ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றது தான். புக் கொடுக்குறா, ஒரு கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க.
சொல்லுங்க.
புக்
ஆ, நல்லா தான் இருக்குது, திருப்தியாக இருக்குது.
இன்ஜின்லாம் செக் பண்ணிட்டீங்களா?
ஆ சரி, செக் பண்ணியாச்சு.
ஏசிலாம்?
ஏசிலாம் செக் பண்ணியாச்சு.
வண்டி எப்படி இருக்கு?
ஆ, நல்லா இருக்குது, திருப்தியாக இருக்குது.
எங்க வந்தேன்னு சொல்லிருங்க.
செஞ்சி செஞ்சி.
நீங்களே சொல்லுங்க. ஆ, ஊர் சொல்லுங்க.
சரி, புக்கு கொடுப்பேன்.
சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா வச்சுக்க சார். சரி, ஆ கால் பண்ணுங்க சார் கண்டிப்பா. வண்டி தெளிவா இருந்துச்சுங்க. அதை கிளம்பும்போது நாலு வண்டிங்க, ரெண்டு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு, ரெண்டு ரெண்டா வண்டி டெலிவரி ஆகுது இன்னைக்கு. ஷாப் வீடியோ போட்டு இது நாலு நாள் முடிஞ்சிட்டு அஞ்சாவது நாள் பத்து வண்டி பத்து வண்டி முடிஞ்சிச்சு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். லோ பட்ஜெட்ல இண்டிகா இருக்கு. ஆனா ஏசி பக்கா கூலிங்கோட இந்த இண்டிகா அவ்வளோ டாப்பா இருக்குங்க. Twenty five record, low budget தான். ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன். பக்கா கண்டிஷனுக்கு வண்டி, ரெண்டே ஓனர் தான். இன்னொரு ஆல்டோவும் இருக்கு, ரிக்ஸ் இருக்கு, அப்புறம் இன்னொரு இண்டிகா வந்திருக்கு, மான்சா வந்திருக்கு, மான்சா இருக்கு, மான்சா வீடியோ பிடிக்கிறேன். ஈகோ இருக்கு, இனோ இனோவா இருக்குங்க. இனோவா வெளியே போயிருக்கு, வீட்டான் தான் இருக்கு, வந்துடும். என்ஜாய் இருக்கு, பொலியோரோ இருக்கு, ஜெயிலோ இருக்கு. இஸ்டால வந்தாங்க, வந்து ஆல்டோ எடுத்துன்னு கிளம்புறாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், சுத்தம் இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். நம்மளை நம்பி வரவங்களுக்கு நாங்கள் கண்டிப்பா பண்ணி கொடுப்போங்க. கமிஷன் கூட இந்த வண்டிக்கு வாங்கல, நாங்க அப்படியே பண்ணி கொடுத்தோம். ஏன்னா அவ்வளவு தூரம் நம்பி செஞ்சில இருந்து வந்தாங்க. இதை போயின்னு இருக்கு பாருங்க, தென்காசிக்கு அந்த வண்டி போயின்னு இருக்குங்க. தரமா தரமா கொடுப்போம், நேர்ல வாங்க. பிஸ்மில்லா காசுக்கு எப்ப வந்தாலும் கால் பண்ணிட்டு வாங்க. பத்து வண்டி கொடுத்துட்டேன். இந்த அஞ்சு நாள்ல பத்து வண்டி சோல்ட் அவுட்டு. வேற வண்டிங்களும் வந்தா போடுறேன், எல்லாமே பாருங்க. நாளைக்கு ஆபீஸ்ல தான் இருப்பேன். இருக்கிற வண்டிகளை பாத்துருங்க. எல்லா வண்டியும் இண்டிகா இருக்கு, ஆல்டோ இருக்கு, மாருதி ரிட்ஸ் இருக்கு, இன்னொரு இண்டிகா வந்திருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா மான்சா இருக்கு, அப்புறம் பாத்தீங்கன்னா ஈகோ இருக்கு. எல்லாம் இந்த பக்கம் பாருங்க, என்ஜாய், பொலியோரோ, ஜைலோ, அப்புறம் இனோவா எல்லாமே இருக்கு. தரமா தரம். இனோவா வந்துரும் இப்போ கொஞ்ச நேரத்துல, வீட்டுல தான் இருக்கு. தரமா கொடுப்போம், நேர்ல வந்து பாருங்க. நன்றி.